அன்பே சிவம். ஆன்மநேய ஒருமைப்பாடுடைய அனைத்து தேசங்களிலும் இருக்கும் நம் அன்பு மார்க்கத்தின் மெய்யன்பர்கள் அனைவருக்கும் அடியவனின் ஆசீர்வாதங்களும் அன்பு வணக்கமும். நான் Podhigaimalai யில் அகத்தியனின் ஆதரவால் இங்கே ஆசிரமம் வைத்து அமர்ந்திருக்கின்றேன். மலேசியாவில் இருக்கும் வாழை வாசி மைய அன்பர்கள் அடியேனிடம் அன்பு வேண்டுகோள் விடுத்து எங்களுக்கு குருவின் இடமிருந்து கேள்வி பதில் என்ற ஒரு தொகுப்பை தாங்கள் கொடுக்க வேண்டும் என்று அன்பு கட்டளையிட்டார்கள். நானும் எங்கே நம்ம இருந்தாலும் இறைவனோட அன்புல ஒன்றி இருக்கும் அப்படிங்கிற உண்மையை எல்லாரும் உலகத்துக்கு உலகணும் உணரணுங்கிறதுக்காக நானும் செய்கிறேன்ப்பா அப்படின்னு ஒத்துக்கிட்டேன். அதில் கேள்வி பதில் என்றதில் கேள்வி ஞானம் இருக்கும், கேள்வியில் பதிலில் பக்குவமும் உண்மையும் இருக்கும். சீடர் கேட்கறது கேள்வி, அதற்கு பதில் சொல்றது குருவோட கடமை. குரு என்பவர் நமக்குள் இருக்கும் வாழை தாய் தான். அதை நான் எல்லாருக்கும் விளக்கமாக சொல்லியிருக்கேன். எல்லாம் அறிந்தவன் இறைவன் ஒருவனே, அவனுக்குத்தான் எல்லாம் தெரியும். அதனால் அதை நான் அவன் பாதையில் போகிறேன்னா நீங்கள் கேட்குற கேள்விகளுக்கான பதிலை நான் குருவாக இருந்து உங்களுக்கு சொல்லலை, நண்பனாக இருந்து அன்பனாக இருந்து உங்களுக்கு நான் எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை சொல்கிறேன். அதை நீங்கள் கேட்டு ஆன்மீகத்தில் உங்களோட பிறவியை அழுத்தம் திருத்தமாக பதிச்சுக்கிறதுக்கும் நம்மளுடைய அன்பு தொடர்பு எப்போதும் இருக்கு அப்படிங்கிறத நிரூபிக்கிறதுக்கும் இந்த கேள்வி ஞான பதில் நிகழ்ச்சிக்கு நான் ஒத்துக்கிட்டு அதை தொடங்குறேன். அன்பர் சதாசிவம் அவர்கள் வாசி வாழை மையத்தின் தலைவர் அடியேனிடம் வந்து கடந்த ஒரு எட்டு ஆண்டுகளுக்கு முன்பு உபதேசத்தையும் சித்தர்கள் வழியிலேயும் தொடர்ந்து பயணித்து வந்துக்கிட்டு இருக்கார் இன்றைய வரைக்கும். அவரு தான் மலேசியாவில் வாழை வாசி மையத்தை அமைச்சு அடியேனையும் இரண்டு மாதத்துக்கு ஒரு தடவை கண்டிப்பாக அங்கே அழைச்சி நம்மளோட அன்பை பெருக்கி வச்சு இந்த மெய் ஞான உபதேசத்தை அங்கே நடத்திக்கிட்டு இருக்கார். அந்த உபதேசம் கூட இங்கே அவங்க ஏற்றுக்கிட்ட அந்த வாழையம்மன் சிலையை முடிக்கணுங்கிறதுக்காகத்தான் அங்கே நான் வரேன். அந்த பணி தான் எனக்கு அம்மா கொடுத்த கட்டளை. அதனால் அந்த பணியை நடத்தணுங்கிறதுக்காகத்தான் உங்களெல்லாம் சந்திக்கிறதுக்கு அம்மா என்னை அனுப்பி வைக்கிறா. இப்போ சதாசிவம் அவர்கள் பல இடங்கள்லையும் அலைஞ்சவர் தான், பல குருநாதர்களையும் பார்த்தவர் தான். ஆனால் உள்ளுக்குள் இருந்த ஒரு ஆன்மா உண்மையான ஒன்று எங்கேயோ இருக்குன்னு தேடிக்கிட்டே இருந்து அது இறை உத்தரவுப்படி அவருக்கு கிடைக்கப்பெற்று அவர் அடியேனை வந்து சந்தித்து இந்த உபதேசத்தை வாங்கி இந்த பாதையில தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்காரு. அவரு தான் என்கிட்ட இப்போ ரெண்டு கேள்வி கேட்டிருக்காரு. சிந்தைன்னா என்னங்கிறதுக்கு விளக்கமாக சொல்லுங்க ஐயா, சிவலிங்கத்தோட உண்மையை விளக்கமாக சொல்லுங்க ஐயான்னு கேட்டிருக்காரு. மெய்ஞானம் பெற்றவங்களுக்கு, மெய்ப்பொருள் உண்மையை அறிந்தவர்களுக்கு, தன்னை அறிந்தவர்களுக்கு இதுக்கான பதில் தானாகவே கிடை தெரியும். சதாசிவம் ஐயா என்கிட்ட கேள்வி கேட்கும் போதே அந்த கேள்விக்கான பதில் அவரே அதில் சொல்லிவிட்டார். அதனால சிந்தைங்கிறது பேரறிவு, தன்னை அறியும் அறிவே பேரறிவு, பின்னை அறிவதெல்லாம் பேயறிவு திருமந்திரம். அந்த அறிவு தான் சிந்தையா மாறுறது. சிந்தையதென்ன சிவம் என்ன வேறில்லை, திருமந்திரம் சொல்லுது. சிந்தை வேற சிவன் வேறில்லை, அது ரெண்டுமே ஒன்று தான் அப்படின்னு சொல்லிடுச்சு. இப்போ இந்த சிந்தைங்கிறது நமக்குள்ள இருந்து தானா வெளிப்படுறது, அதை சித்தம்னு சொல்லுவாங்க. மெய்ப்பொருளை தெரிஞ்சவங்களுக்கு அந்த கரணங்கள்னு சொல்ற மனம், புத்தி, சித்தம், ஆற்றல்ங்கிற அந்த நான்கு இதுவும் அந்த கரணங்களா தனக்குள்ளேயே அமைந்திருக்குன்னு தெரியும். அதில் மனதை நம்ம கட்டுப்படுத்தினா நம்மளோட புத்தி விரிவடைஞ்சி தீரமான உண்மையை தேடிக்கிட்டு இருக்கும். அந்த புத்தியை அறிவா மாறி அது சித்தங்கிற பேரறிவுல நிற்கும். அந்த சித்தம்தான் சிந்தை. சித்தன் போக்கு சிவன் போக்கும்பாங்க. அந்த சித்தத்தின் போக்கு எல்லாமே சிவனோட போக்கு. அது நமக்குள்ளத்தான் மனம் புத்தியை கடந்து இருக்கு. நம்ம தவத்தால மனதையும் கடந்து புத்தியையும் கடந்து சித்தத்தில் சேரும்போது நமக்கு தெல்ல தெளிவா சிந்தைங்கிறது என்னங்கிறது தானே புரியும். சிந்தை என்ன சிவன் என்ன வேறில்லை, சிந்தை தெளிய வல்லார்க்கு சிவன் வெளிப்படுமேன்னு சொல்லிட்டாங்க. இந்த மனித பிறவியோட நோக்கமே இந்த மனித பிறவியை படைச்ச இறைவனை அவனோடு போய் இரண்டர கலந்து பேரின்பத்தை அடங்கி இரவாநிலை பெறுவதுதான். அதுதான் இந்த மனித பிறவியோட நோக்கமே. ஆன்மாவோட குறிக்கோளும் அதுதான். அந்த ஆன்மா தானே அறியுமான்னா அறியாது. அறிவித்தால் அறியும் தன்மை ஆன்மாவுக்கு உண்டு. அதை அறிவிக்கிறதுக்காக தான் உங்க சிந்தையெல்லாம் தெளிய வச்சு உண்மையை உங்களுக்கு உணர வைக்கிறதுக்காக அன்னை ஸ்ரீ காகபுஜுண்டர் மூலமா உங்ககிட்ட அனுப்பி இந்த உண்மையை உங்களை உணர வச்சிருக்காங்க. அந்த உண்மை நம்ம கிட்ட தான் இருக்கு. சிந்தையால் தான் தான் அவனாக முடியும். இந்த சிந்தை தெளிய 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 அது எப்படி தெரியும்? தவத்தால் தெரியும்.
தவம் செய்ய செய்ய சிந்தை தெளிவடையும். அந்த சிந்தையத்தான் சிவன்னே சொல்றாங்க. அந்த சிந்தை வேற எங்கேயும் இல்லை, நம்ம கிட்ட தான் இருக்கு. மெய்ஞானம் அடைஞ்ச அத்தனை பேருக்கும் அந்த சிந்தை தெளிவடைஞ்சுக்கிட்டு தான் இருக்கும். அந்த மாதிரி தெளிவடைகிற உயிருக்கு அடியேன் தெளிவுபடுத்துகிறேனே தவிர இதை உரைக்கிறவன் நான் இல்லை. இறைவன் தான் உலகத்தில் இருக்கிற நல்ல உயிர்களை ஆறு உயிர்களாக மாத்துறதுக்கும் சித்தர்கள் பாதையில் அவங்களை சேர்த்து அவங்களையும் தன்னை போல் சிவனாக்கிறதுக்கும் செயல்படுத்துகிறான். அந்த மாதிரி அற்புத உயிர்கள் தான் இந்த மெய்ப்பொருளையும் மெய் ஞானத்தையும் அடைய முடியும். அதுதான் அடங்கி இருக்கு. அப்படி அடைஞ்சவங்களுக்கு தானாவே சாதனைகள் செய்யறதுக்கான ஆற்றல் கிடைச்சிடும். அந்த சாதனைகள் அத்தனையுமே சிந்தையை தெளிவுபடுத்துறதுக்காகவும் சிவன் இவன் தான் அப்படிங்கிறத நிரூபிக்கிறதுக்காகவும் தான் இருக்கும். அதனால நம்ம அந்த கரணங்களாக நம்ம கிட்ட இருக்கிற மனம், புத்தி, சித்தம் இதை நம்ம சேர்ந்து இறைவனோட இரண்டரை கலக்கிறதுக்கான முயற்சியை நாம் எடுக்கணும். அதுக்குத்தான் சிந்தையை தெளிய வைக்கணும். அது எப்படி தெரியும்? ஆன்மா சந்தேக பேய் கொண்டு அலைஞ்சிக்கிட்டு தான் இருக்கும். சந்தேகங்கிறது தொடர்ந்து கடலலையை போல எழும்பிக்கிட்டே தான் இருக்கும். அந்த சந்தேகங்கள் மெய் ஞானத்தால் தெளிவடையும். மெய் ஞானத்தால் சிந்தை முழுமையாக தெளிவடைஞ்சிடும். அதுக்கப்புறம் தவங்கிற சாதனையை வச்சு நம்ம இறைவனை அடைகிறதுக்கு முயற்சி பண்ணணும். இதுதான் சிந்தை. அது நமக்குள்ள இருக்கிற அந்த கரணங்கள்ல ஒன்றா இருக்கு. அதான் சித்தம். சித்தம் போக்கு எல்லாமே சிவன் போக்காதான் இருக்கும். அந்த சித்தத்தில் நம்ம சேர்ந்துட்டோம்னா நாம் செய்கிற செயல் அத்தனையுமே அவன் செய்கிற செயலாக தான் இருக்கும். அதுதான் இயற்கை நியதி. அதனால சிந்தைங்கிறது நமக்குள்ள அந்த கரணங்கள்ல ஒன்றா இருக்குது. அதான் அதே போலதான் சிவலிங்கத்தோட தத்துவமும் எல்லாமே ஒன்றும் இல்லாத ஒன்றிலிருந்து தான் உற்பத்தியாகி அதே ஒன்றுமில்லாத ஒன்றா நம்ம கிட்ட பிரம்மமாக நிற்குது அப்படின்னு வேதம் சொல்லுது. அந்த ஒன்றைத்தான் சிவலிங்கம் அப்படின்னு பிரதிஷ்டை பண்ணி நம்ம முன்னோர்கள் நம்மளை வணங்க சொன்னாங்க. சிவலிங்கங்கிறது அரு உரு அரு உரு இந்த மூணும் ஒன்றா சேர்ந்தது தான் சிவலிங்கம். அது நமக்குள்ளேயே தான் இருக்கு. உலகம் எங்கும் அதுதான் இருக்கு. பார்க்கும் இடமெங்கும் நீக்கமர நிறைஞ்சிருக்கு. அதுதான் முதலும், அதுதான் நடுவும், அதுதான் முடிவும். அந்த உண்மையை நம்ம தெளிவாக தெரிவிக்கணுங்கிறதுக்காகத்தான் சிவலிங்க வழிபாடு நமக்கு வச்சு நம்மளை ஈசனை வணங்குன்னு சொன்னாங்க. அந்த சிவலிங்கத்தோட உண்மையை இதே மெய்ப்பொருள் உபதேசத்தில் இறைவன் உங்களுக்கு சொல்லி இருக்கா. தெரியாதவங்களும் அதை கேட்டு அதை தெரிஞ்சுக்கங்க. ஏன்னா இதெல்லாம் இறைவனோட ரகசியம். அதை நீங்கள் உடனே அடைஞ்சிட முடியாது. நம்ம அறிவையும் சிந்தையையும் தெளிவுபடுத்த படுத்த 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 இந்த எல்லா உண்மையும் அவங்கவுங்களுக்கு தானாக தெரியும். அதனால் சிவலிங்கங்கிறது தான் தோற்றமும், சிவலிங்கம்தான் எல்லாமும் நடக்கிறதுக்கு காரணமும், அதே சிவலிங்கம்தான் எல்லாம் அழியிறதுக்கும் காரணமாக இருக்குது. அதனால் அந்த சிவலிங்கம் நமக்குள்ள தெல்ல தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம் சொல்லிட்டாங்க திருமூலர். உங்கள் உயிரை நீங்கள் அடைஞ்சிங்கன்னாக்கா இந்த அரு உரு அரு உருவா அமைஞ்சிருக்கும் அந்த சிவலிங்கத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அந்த சிவலிங்கத்துக்குள்ளத்தான் ஈசன் நடனமாடிக்கிட்டு அந்தந்த ஆத்மாக்கள்லையும் இருக்கான். அந்த சிவலிங்கத்துக்குள்ள போனாத்தான் நீ சிவனை போய் சேர முடியும். அதனால நமக்கு அந்த சிவலிங்கத்தை வச்சு அதை வழிபாடு பண்ணுறதுக்கான முறையையும் நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால் சிவலிங்கங்கிறது உங்களுக்குள்ளேயே இருக்கிறது தான். அது உபதேசம் பெற்றவங்களுக்கு நல்லா தெரியும், பெறாதவங்களும் அதை பெற்று தெரிஞ்சுக்குங்க.
ரகசியங்கள் ரகசியமாகத்தான் இருக்கணும். அது மாதிரி இது ரகசியமாக இருக்கு. அதை நீங்கள் உபதேசத்தால் தெளிவு பெற்றுக்குங்க. எல்லா உண்மைகளையும் காகபுஜண்டர் உங்களுக்கு அந்த உபதேசத்தில் தெல்ல தெளிவாக எல்லா உண்மைகளையும் உங்களுக்கு கற்றுக் கொடுத்துருவார். அதனால் அந்த உபதேசத்தில் எல்லாரும் கலந்துக்கிட்டு இந்த உண்மையை அறிஞ்சுக்கிட்டு அந்த சாதனையில் போகும்போது வர்ற சந்தேகங்களையும் வர்ற கேள்விகளையும் என்கிட்ட நீங்கள் எப்போ வேணுமாலும் கேட்கலாம். எனக்கு தெரிஞ்சதுன்னா நான் சொல்கிறேன், தெரியலையா இறைவன்கிட்ட கேட்டு அதை உங்களுக்கு தெளிவுபடுத்த சொல்கிறேன். அதனால் உண்மை நமக்குள்ளேயே தான் இருக்கு. அந்த இறைவன் ஒருவன் தான் உண்மை, பாக்கி எல்லாமே பொய் தான். அந்த இறைவனை நோக்கி நம்மளோட ஆன்மீக பயணத்தை தொடருவோம். அன்பே சிவமாயிருந்து அன்பையே கடைப்பிடித்து அன்பு மார்க்கத்தை வளர்ப்போம். அன்பே சிவம், அன்பே சிவம்.